விவசாயி.
Tamil farmers. இன்றைக்கு நாங்கள் மழை பெய்தாது, ஆனால் வந்து இப்போ அஞ்சு மணிக்கு பிறகு வெயில் இருக்குது. தோட்டத்தை பார்க்க வந்து நாங்கள் ஒரு ஆள் கண்டுகள் வாண்டா வாரம்னு சொன்னார் மிரட்டுக்கு.
வணக்கம் ஐயனே.
வணக்கம் வணக்கம்.
ஐயா கொஞ்சம் கண்டுதான் ஐயா. என்ன ஐயா கவனிக்கிறாயும் இல்லை நீ? என்ன ஐயா நீ நீ வந்து நீ நீ மட்டும் ஆளோணும்னு நினைக்கிறாய் ஐயா. எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து தான் ஐயா நாலஞ்சு கண்டு.
ஏ நானெல்லாம் நட்டு எல்லாம் இங்கே குருவியல் அதெல்லாம் தின்று கொண்டு நிற்குது எல்லாம். சரி வாங்கோ, அங்கே பசுமை கோடெல்லாம் கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
குருவியோ ஐயா?
வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கண்டுகளை எடுத்து எடுங்க.
அட கொஞ்சம் பார்த்து தாங்கடாப்பா. சும்மா நானும் கூட நட்டு பார்ப்பேன் என்ன நடக்குதுண்டு.
அது நீங்கள் தெரிஞ்ச நீங்கள் முந்தி எங்களோட தோட்டம் செய்தீங்களானே,
என்னாலே ஏழாமல் போயிட்டு அதனால தான் விட்டேன். இல்லாட்டி நானே தோட்டம் வந்திருப்பேன். இந்த உண்மையிலே சேர்ந்த உண்மையில நல்லா தான் செய்கிறோம்.
அந்த அந்த தோட்டங்கள் அந்த அந்த மாதிரி செய்கிற ஆள்.
தங்கர தங்கராசன் நல்ல மாதிரி செய்கிறேன்.
ஓ ம்
என்னன்னா அவர் கொஞ்சம் இளமான ஆட்தான்.
ஆ
மற்றது ஆளுக்கு கொஞ்சம் அந்த தோட்டம் செய்கிற அனுபவம் இருக்குது.
அது ஓ ஓ சோழி சுரட்டு ஒன்றும் இல்லை.
சோறு சுரட்டுண்டு இல்லாட்டாலும் அனுபவம்ன்றது ஒன்று வேணும் தானே. இது சும்மா
குதிரை எல்லாம் உருளைக்கிழங்கு எல்லாம் தாட்டு இருக்குது. இது ரெண்டு மாதத்தில் கிண்ட போகிறோம்.
இது வெங்காயம் என்ன ப்ளீஸ்
இது லீக்ஸ் லீக்ஸு அது விதக்கி விட்டுருக்கோம் நெத்து பூ ஓ பூத்துட்டு.
நீங்களோ
ம் இந்தியாவில் பாருங்க ஓ ஓஞ்சியலை இப்படி நீங்களும் முதல் தலை நடு இல்லை என்ன அப்படி ஓஞ்சி அங்கால சின்ன போனேன், அங்கால வண்டி கொசஞ்சர் பெரிய காயல்
இந்த வெங்காயங்கள் என்ன
இல்லை நல்லா இருக்கு.
இந்த வெங்காயம் அந்த அங்கே அந்த இந்த
அந்த உங்களுக்கு உங்களுக்கு வேணும் தானே
அந்த நீமணி அந்த அந்த ஒரு கிலோ ம் ஓ வந்திருக்குது.
இது வரைக்கும் ஓண்டி வந்து உங்கள்கிட்ட வந்துட்டு. ஆ
என்னோட கொஞ்சம் மற்ற வெங்காயம் முதல்ல வேண்டிய ரெண்டு சேர்க்கிறேன்.
ஓ ஓ
அது கொஞ்சம் பெரிய பெரிய இவ்வளவுக்கு வந்திருக்குறாப்பா. பெரிய எல்லாம் விழுகுது, சரிஞ்சு சின்ன வெங்காயம் அது குருணை குருணையாக இருக்கும்.
இல்லை சிவத்த சிவத்த வெங்காயமோ? ஓ ஓ
அது வேண்டி நான் இருக்கிறாரு
அதான்
எந்த
இது ரெண்டு ஷிப் இருக்கு. இல்லை இந்த பசுமை குடல் இதுக்காக தேவையான கண்டுகள் இருக்குது.
எப்படி?
உங்களை பிடிச்ச எடுங்க. அரைவாசி விட்டு விட்டு போட்டோம்.
ஆ ஆ
ஓ
நல்லா தான் இருக்குது. என்ன
பைத்தங்கொடியை பாருங்க, பைத்தங்கொடி
அதாவது என்னன்னா தோட்டம் செய்கிற ஒன்றும் இல்லை, இதுக்கான மிளைக்கிறீர்கள் நீங்கள்.
அது ஒரு மூன்று நாலு மாதம் என்ன கட்டது.
டெய்லி வர்றதானே விண்டர் என்றாலும் என்ன.
ஆ ஆ
ஓகே
வாரம் ஒரு ஹீரோ மற்றதுக்கு ஒன்றரை ரூபாய்க்கு கொடுத்தனாங்க. வெளியில் சொல்லக்கூடாது.
எத்தனை? அஞ்சு கண்டு நல்ல கண்டாக இருக்கும். கொஞ்சம் வேணும்.
அஞ்சு போதும், அஞ்சு போதும்.
ஆ, மிளகா கண்டு. இது வந்து மிளகாய் கண்டு. புல்லும் முடுங்கி நாங்கள் முடிய வந்து மா மாட்டுக்கு போகணும்னா கொண்டு போவோம்.
ம், மாடு வளர்க்க இல்லை ஐயா.
மாடு
அது எடு, அதிலே இல்லை எடுக்கிறது.
அது பப்ரிக்கா.
அது பப்பரிக்காயோ?
ஓ, இது மிளகாய் கண்டு.
சரியா, இதை தவிர
அஞ்சு கண்டு.
போதும் போதும்.
ம்
பப்பரிக்காய் கணக்கு கொஞ்சம் தான்.
தக்காளி வேணும்.
தக்காளி ஒரு கொஞ்சம் தான். மினைக்கட்டு ஐயா உண்மையிலே பயிர் வைக்கிறதில் ஒன்றும் இல்லை, நான் மினைக்கட்டு செய்கிறீர்கள் தோட்டத்தை.
ம் ஓ ஓ அஞ்சு கண்டு.
ஐயா சரி,
பாக்கண்டு எத்தனை
ரெண்டு போதும்.
இருக்கிறதுக்கு வேணும் உங்களுக்கு? ஒரு ரெண்டை கண்டாக தாரேன்.
சரியா, ஓகே ஓகே.
ரெண்டு நல்ல பெரிய கண்டு. ம் வேறு பைத்த கண்டு.
ஏன்னா நீங்கள் மினைக்கட்டு செய்திருக்கிறீர்களா? அப்போ இவ்வளோ அதாவது வந்து அதாவது அடிப்படை ஆதாரமான அதாவது அந்த கண்ட நீங்களே உருவாக்கி இருக்கிறீர்கள் என்ன?
ஓ, அது எவ்வளோ கஷ்டம் வீட்டுக்கு மனுஷன் பேச்சு வண்டி.
அதுதானே மற்ற மற்ற மற்றாக்கள் எல்லாம் அந்த அதாவது கண்டுகளை மார்க்கெட்டில் வேண்டி நடுறது என்ன?
ம்
நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நட்டுருக்கிறீர்கள்.
ஹீட்டரு பக்கத்தில் வைக்க எங்களுக்கு ஹீட்டர் போடாயினா பூக்கொண்டலுக்கு இதுகளுக்கு விதைகளுக்கு ஹீட்டர் போடுறாண்டு மனுஷி ஒரே சண்டை.
ஓகே,
கரண்ட் காசு நானூறுரூவா வந்துட்டான்.
எல்லாம் அதாவது பாருங்க, எல்லாம் விதை போட்டு வச்சிருக்கிறீர்கள் என்ன?
ஓ,
பாவக்காய், பைத்தங்க, பப்பரிக்காய்.
பப்ரிக்கா, மிளகாக்கண்டுகள், பைத்தங்கண்டு, பூசணிக்கண்டெல்லாம் நட்டுட்டோம்.
ம், இந்த முறை கொஞ்சம் அந்த விதரம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது என்ன?
இதை
அடித்தாலும் வெக்கே அடிக்குது, விட்டாலும் குளிர அடிக்குது.
ஓ
ஒரு கிழமை வெக்கு ஒரு கிழமை குளிராக இருக்கிறனாலே அதுவும் கொஞ்சம் பயிருக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது என்ன?
எல்லாம் நல்ல பிரச்சனை. இந்த இந்த வார சனியிலேருந்து நல்ல வெதர் இருபத்தஞ்சுக்கு போகுது. இன்றைக்கு ஒரு பதினஞ்சு பதினெட்டு கிராடை.
வெளியில் இருக்கும் மழை பெய்து விட்டுது. சி என்ன மழை
அது நாளை அது மழை வந்தால் வந்தால் தான், இல்லாட்டி இல்லை.
இதே இந்த இலங்கை இலங்கை தோணுது தக்காளியோ?
மூணு நாளைக்கு முதல் ஒரு நோய் ஒன்று தோத்துது இந்த பயிர்களுக்கு.
ஓ, என்ன நோய்ங்க?
அந்த ஒரு செடி பேனண்டு ஒரு கருத்த இனம் ஒரு பேன் உண்டு.
ஆ ஆ
அது அந்த கடலை இனத்திலையும் பாவக்காண்டிலையும் முடிச்சிருக்கு.
ஆ
அது எல்லாருக்கும் கேட்டுறாங்க. எல்லாம் சில பேர் அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம்ன்ற உங்கள்கிட்ட கருத்தாக சொல்லுங்க நீங்கள்.
இல்லையா வா ஐயா, இல்லை கதைப்பம் இருந்து என்னென்ன ஐயா அதுக்கு வந்து ஒரு அதாவது இப்போ நே நேலாந்திலே இது வருந்துருக்கு என்ன ஐயா?
ம்.
அவன் நேலாந்தில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் இருக்காது என்ன?
ஓ ஓ ஆ சரி.
நீங்கள் வாங்கோ, இல்லை இந்த கதைப்பம் இருக்காது.
ஆ என்ன அந்த பேனண்டு பிடிச்சிருக்கு கருப்பு எல்லா இடம் பிடிச்சிருக்கு.
ஓ ஓ இங்கே இங்கே ஐயா இருக்கு, இங்கே இங்கே வருங்கோ.
ம்.
அடடா ஏ
இதுக்கு ஒரு ஆள் அடிச்சு சொன்னார் இந்த கடையில் மருந்து இருக்கண்டு.
ஆ இல்லையா, இதுக்கு ஒரு சின்ன குருவி ஒன்று இருக்கும் ஐயா, இங்கே பறந்து கொண்டு தெரியும்.
ஓ அது
என்ன இவங்கள் இந்த நாட்டு பாசையில் பிளாக்கோட்டை குருவி என்று சொல்கிறவங்கள் இதை விட எங்கே இந்த இதை ஐயா நாங்கள் அந்த இதெல்லாம் வர்றதானே ஐயா, இதை நாங்கள் புழு என்று சொல்லி இதுக்கு சோப் அடிச்சிடுவோம். இல்லாட்டியா
இது உறும்போல் வந்து இருந்தால் இதை பிடிச்சி சாப்பிடுறாங்க.
அசைன் அடிச்சு அடிச்சு தானே இதை கொள்கிறோம் நாங்கள், இதையும் அந்த எறும்பையும்.
அசைன் ஆ மர கண்டு கா ஆ ஆ
ஆனால் அது ரெண்டையும் ஐயா விட வேணும் நாங்கள். பாருங்க, அது என்னென்றால் அது எங்களுக்கு நன்மை செய்கிற அந்த அந்த பூச்சிகளை நாங்கள் அடித்த உடனே அதுகள் சாகுது. ஆனால் இது சாகுது இல்லை.
ஓ
இப்போ அதுகளை விட்டால் அதுகள் இதுகளை தின்றும், தின்று அந்த இந்த இது இல்லாமல் போயிடும் ஐயா.
ம்
என்னடா ஐயா ஒன்றே ஒன்று, அதாவது வந்து பாருங்க ஊரில் இந்த பூச்சி இருக்கிற இந்த கருத்த இது வண்டு, என்ன வண்டு என்ன ஐயா, இது பேன் என்று சொல்றது சரியோ?
ஆ ஓ ஆ ஆ
இது தலையில உள்ள பேன் மாதிரி தான் இந்த பேனும்.
ஆ
ஆனால் இதுக்கு தம்பியா நீங்கள் நீங்கள் வேற ஒரு செப்பு பூச்சி ஒன்று இருக்கும் தெரியுமா? செப்பு வண்டு ஒன்று இந்த இருக்கா, இந்த இருக்கு.
ஆ அந்த அதுக்கு இருக்குது.
இந்த வண்டை நாங்கள் அசைன் சோப் அடித்து அதை இல்லாமல் செய்கிறோம் என்ன.
ஆ
ஆனால் இதை இந்த இதே இந்த இதை தின்னும் சரியோ, இதை சாப்பிடும்.
இந்த அந்த உறும்போல் இதெல்லாம் இந்த
இது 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 இந்த கருப்பு பேனை தின்றும்.
கருப்பு.
அதே மாதிரி எறும்பு இருக்கு, எறும்பு அது அது பச்சை புழு ஒன்று இருக்கும் இலவழிய, அந்த புழுவை நாங்கள் இது அதை அது இதை தின்னுதுன்ட்டு நாங்கள் அழிச்சிடுறது.
ஆ ஓ ஓ ஓ ஓ
அது அது அந்த பிளாக்கோட்டை வண்டு அதெல்லாம் இது இவையெல்லாம் தின்றுங்கள்.
பிலாக்கொட்டை. ம்
அதாவது என்னென்ன ஐயா தோட்டத்தில் அதாவது பாருங்க, இவ சீனாக்காரனை பார்த்தீங்களா என்றால் அவன் கொண்டு அந்த பயிர் நட்ட உடனே ஐயா அங்கே உள்ள புழுவலை தின்றதுக்கு அந்த தேவையில்லா புழுவலை தின்றதுக்கு இது இந்த என்ன கவு தயாராகாதகளை கவுதாரியை கொண்டு வந்து அதுக்குள்ள தூவி விடுறான் என்ன.
கண்டுல எல்லாம். ம் ஒரு ரீல அந்த காளான் கவுதாரி கூச்சி விடுறானோ.
அதான் அது இயற்கையான இது. என்னென்றால் அது அந்த அதைத்தான் சாப்பிடும். இப்போ நான் இங்கேயும் நாங்கள் உண்மையிலேயே இதுகளை நாங்கள் அழிக்க இதுகளை ஆரம்பத்தில் வந்துடுது. எங்கள் இந்த சேப்பு வண்டு வந்த உடனே அதே மாதிரி எறும்புகள் வந்த உடனே நாங்கள் உடனே சோப்பா கரைச்சோ இல்லை அசைனு அடிக்கிறோம்.
ஆ ஆ என்ன ஊச்சி. ஆ
அடித்த உடனே அது பட்டு அது இல்லாமல் போயிடுது. இது வந்து இப்போ இப்போ பாரு, இங்கே பாருங்க, இந்த இலையில வேறு என்ன எப்படி அப்பா இந்த மரத்திலேயே இதுதான் கிடக்கு என்ன அப்பா என்ன இது இருக்கு என்ன இதை இதெல்லாம் ஏன் நீங்கள் மருந்து அடித்து போக்காட்டே இல்லாது.
ம் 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 கணக்கா இருக்கு.
இது பாருங்க முழுக்களம் அந்த காயில எல்லாம் அதுதான் என்ன
காயில அந்த க
வச்சிருக்க காய்கறி எல்லாம் அதுதான். இது ஒன்றுக்கும் அதாவது இதையெல்லாம் நீங்கள் அந்த இதில் அடிச்சு அடித்து மருந்து அடிச்சு அடிச்சு இல்லாமல் செய்திருக்கிற அந்த இது செப்பு வண்டை
இது அழிக்க இயலாது. ஒரு பெரிய மழை பெய்தா கொஞ்சம் களை போட்டுரும்.
மழைக்கு கழுவு படுற அளவுக்கு பெரிய மழையும் பெய்யலே. மற்றது உங்களுக்கு அந்த இந்த இந்த வருஷம் இந்த வெதரும் அவ்வளோ பெருச மாதிரி நல்ல மாதிரி ஒரே அடியாக வெயில் அடிச்சு மழை பெய்தாலேயே மழை தொடர்ந்து நீட்டுக்கு பெய்யணும். இது அப்படியும் இல்லை. என்ன ஐயா ஒரு சத்தம் வருதில்லை, இந்த மணி கட்டின சத்தம்.
ஓ,
அது அது என்னது கட்டியிருக்கிறீர்கள் என்றால் என்னது கட்டியிருக்கிறீர்கள் நீங்கள்?
அது இந்த நிலத்தில் அகலான் இருக்குது. உருளைக்கிழங்கு எடுத்து மண்ணை அப்படியே மேலால தள்ளும். அந்த சத்தத்துக்கு அதுதான் அதை கட்டியிருக்கு. காற்று அடிக்க அடிக்க.
அந்த அகு அகுலாண்ட இது அகுலாண்ட இதுக்கு அகுலானுக்காக அதை கட்டுறீர்கள்.
ஓ
இந்த பிளாக்கோட்டை வண்டுன்னு சொல்லி அந்த சின்னக்கோட்டை பூச்சி பறவை என்று ஒன்று இதுக்கு சின்னதாக இருக்கும், சின்ன சின்ன குருவி.
ஓ சின்ன குருவியோ? ஓ, இந்த சத்தத்துக்கு ஆ
அந்த குருவி இதுல வந்து சின்னம் சரியோ. ஆனால் இந்த சத்தத்துக்கு அந்த குருவி இருக்காது.
அப்போ எல்லாத்தாலும் பிரச்சனை.
இந்த குருவி அந்த அந்த குருவியின் இதுக்கு என்னென்றால் இந்த சத்தம் வரக்கூடாது சரியோ.
ஓ ஆ
அமைதியான இடத்துல அது வரும்.
சரி
அது வந்தால் இதுகள் எல்லாத்தையும் இப்போ இந்த சின்ன வண்டுகள் எலி அணில் இந்த எறும்புகள் தின்றதை விட அது வேகமாக தின்னும் தெரியும்.
இது
குருவி தான், சின்ன குருவி தான்.
ஓ
ஆனால் அது ஒரு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே கணக்காக சாப்பிட்டுரும், ஒரு மரத்தில் உள்ளதை சாப்பிட்டுரும்.
ஆ
இது பாருங்க, இந்த காய் எல்லாம் வந்திருக்கு இந்த பூ.
அது எல்லாம் மிஞ்சல் எல்லாம் பூ பூ பிடிச்சி பூவோடு இல்லை எல்லாம் சரி. அது இந்த விஷயம் கொஞ்சம் மருந்து அடித்து பார்ப்போம்.
ம்
இது என்ன?
நீங்கள் இந்த சாணத்தை கணக்காக போட்டிருக்கிற பசலை கூடி போயிட்டு நினைக்கிறோம். பசலை கூடி நாடி அது என்ன மாதிரினா மற்றது ஊரில் இல்லாமையா கொஞ்சம் அதாவது வந்து உடனே உடனே கொண்டு போய் போட மாட்டார்கள் சரியோ.
ஓ, வருஷ கணக்கா.
அது அது அதாவது வந்து என்னென்னா இப்போ தோட்டம் செய்கிற காலத்தில் அதெல்லாம் கொண்டு ஒரு இடத்த குவிச்சு வச்சு அதெல்லாம் நல்லா காஞ்சி நல்லா இதாக விட்டு தான் போடுறது. இஞ்சி அப்படி இல்லை, அள்ளி அள்ளி எடுத்து போட்டுருக்கிறோம். கூடி போயிட்டு இருந்தது. இந்த கூடி நாடி அதில் உள்ள நைத்தரசன் என்னன்னா இப்போ மனுஷனை மாதிரி ஐயன் ஆ இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றத இதுக்கு பசலையில கூட போட்டாலும் இந்த பசலையால இந்த இதுகள் எல்லாம் பயிர்கள் எல்லாம் இந்த பசலை கூடி தான் இந்த பூச்சிகள் வருது.
ம் சாப்பிட அது
அளவாக இருந்து அதாவது எல்லாம் அளவாக இருக்கணும். அப்போ என்ன இருந்தாலும் தோட்டம்
இது இது நாங்கள் எங்களுக்கு சும்மா வருதான்னுட்டு போய்
அள்ளி கொண்டு போடுறது அள்ளி கொண்டு போட்டதாடி அது கூடி போயிட்டு அங்கால சரியோ.
ஆ அங்கே அங்கே இங்கே வாங்க. ஓ
அதால கூடி நாடி இந்த இதுகள் இந்த பேன் வந்துடுது சரியோ.
ம்
இதுக்கு ஒரே வழி என்னென்றால் இங்கே பாருங்க, இதுக்குள்ள அந்த இது வந்திருக்கு என்ன கவிழான் என்ன என்னதான் செய்கிறது நாங்கள்?
அந்த அகலான் இதுதான் அந்த
இது இதை இதை ஏன் அந்த உண்மையிலே அந்த இது என்னத்துக்காக வருதுன்னா இந்த புது சாணம் புதுசு, பழைய சாணம் என்றால் வராது.
ஓ அதுதானே. அதெல்லாம் அங்கே எல்லா இடம் போட்டுரு கீரை கொட்டை காயமா.
அதாவது முதல் என்னென்னாலேயே இப்போ மற்றது இந்த பசலை நீங்கள் கூடி எல்லாம் இப்போ கன பேர் தோட்டம் செய்ய செய்யறதுனாடி இந்த பசலை கூடி இந்த மண் பழுதா போயிட்டுன்னு நினைக்கிறேன். மண் ப மண் நல்லா இருந்திருக்குமே இருந்தாலேயே இப்படியான இதுகள் வராது. பயிருக்கு ஒரு அளவான சத்து தான் வேணும் தெரியும். இது எங்கள்கிட்ட இருக்கிற போட்டுருக்கிற மாமர இதுகளுக்கு போடுற சத்து, தென்னம்பிள்ளைக்கு போடுற சத்தை கொண்டு வந்து போட்டு நாடித்தான் இப்படி இதுகளெல்லாம் இப்படி போயிட்டு போலேயும் கிடக்குது.
ம் அதான் உருளைக்கிழங்குகளும் அப்படி இப்படி.
இந்த உருளைக்கிழங்கு அதாவது என்னென்ன ஐயா இப்போ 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 நான் இதில் இப்போ பாருங்க இவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறீர்கள் என்ன இந்த அதாவது வந்து இந்த நோயாலே.
ஓ
மற்றது ஸ்ரீலங்கா மாதிரி ஒரே மாதிரியும் செய்யவும் முடியாது. இங்கே தெரியும் தானே, அங்கே ரெண்டு போகம் செய்வாங்க, இது ஒரு போகம் தான் செய்ய போகிறதும்.
ஒரு போகம்
இப்போ செய்ய போகிற போகத்திலேயே இப்படி பசலைக்கு பசலையை கூட போட்டு செய்கிறது ஆறு மாத பயிர் தான். அடுத்த ஆறு மாதம் சரி.
இதில் இதில் சாணம் கொண்டு வந்து குவிச்சிருக்கிறோம் வார வருஷத்துக்கு.
ஆ
இனிமேல் ஒரு வருஷத்துக்கு சென்றா பிறகு தான் போட வேணும் இந்த சாணம்.
ஓ சாணத்தை குவிச்சு விட்டுருக்கு, அதுதான் செய்யணும். இது அள்ளியத்து உடனே போடக்கூடாது.
உடனே போட்டால் அதுதான்
மற்றது இப்படித்தானே இப்போ ஊரிலே அவையல் அவையல் தாங்கள் தாங்கள் அளவாக குழையை தாக்குங்கள் என்ன சாணம் பெருசாக போடுறதை விட குழை தான் போடுவோம்.
ஓ ப பனி ஓலை
ஏன்னா குழைக்கு மண் அவிய அந்த மண் இதாகும், என்ன மென்மையாகும்.
உக்கிப்போம். ம்
இது சாணத்துக்கு அப்படி இது மென்மையாகாது. மண் பூச்சி இருக்கல்லோ, இந்த பூச்சி நாங்கள் அடிக்கிற சோப் தண்ணியோ அதுகளுக்கெல்லாம் செத்து போயிடும்.
இங்கே
இதுகள் எறும்புகள். ஆகையால இந்த பச்சை புழுக்கள் பச்சை இதுகள் ஆனால் இதுகள் ஓ இந்த சேத்த பூச்சியை தாங்க சாக கொல்லக்கூடாது.
இல்லை இந்த சிவத்தை பூச்சி
இதுகள் இருந்தால் தான் இது அந்த எறும்பு அந்த பச்சை பூச்சி இருக்கல்லோ அவைகள் இயற்கையிலேயே அதாவது இந்த பயிரில் உள்ள இதுகளுக்கு அதாவது அந்த பயிரில் வர்ற கெட்ட பூச்சிகளை தின்றதுக்கு தான் அவைகள் இருக்கணும்.
அதால்
நாங்கள் அதுகளை அழிச்சு அழிச்சதால தான் நாங்கள் சோப்பு தூளை சோப்பு தண்ணியை இல்லாட்டி அசைனை அழிப்போம். என்ன அசைன் அடித்த உடனே இது இதுவரை அந்த மனத்திலேயே செத்துருதுகள்.
அசைனா அசைனா
அப்போ இந்த பூச்சி கூடிக்குது பார்த்து இந்த பூச்சிகள் பார்த்துக்கோ, இந்த பூச்சிகள் இந்த மாதிரி வருது என்ன.
அசைன் அடிக்கக்கூடாது.
இப்போ அசைன் அடிக்கக்கூடாது. இதற்கு இதான அப்படின்னா இயற்கையான மாதிரி இருந்து அடிக்கலாம்.
ம்
மஞ்சள் தூளும் மஞ்சள் தூளும் வேப்பெண்ணையும் கலந்து போட்டு அடிச்சிங்களா இருந்தால் பச்சை பயிர் நல்லா வரும் ஐயா. ஆனால் இது என்னென்னா பயிர் நல்லா வந்திருக்குது உங்களுக்கு. ஆனால் பசலை கூடினாடி இந்த கிருமிகள் வந்து கிருமிகள் மாதிரி தான் இதுகள் என்ன இது இப்போ இதைத்தான் பாருங்க. இப்போ மற்றதுகள் சாகுதுகள், இது எந்த இதுக்கும் சாகுது இல்லையே. இதை சாப்பிட்றதுக்கு அந்த பச்சை இந்த பாருங்க சேப்பு பூ வண்டு தான் சாப்பிடும். என்ன பாருங்க அதில் இருக்கு சேப்பு வண்டுகள், இதெல்லாம் சாப்பிடுங்களா. இதுகளை நாங்கள் இதை அசைனதுகள் அடிச்சு இல்லாமல் செய்து போடுறோம். ஐயனே, நீங்கள் இந்த பயிரை நல்ல மாதிரி செய்ய வேணுமே இருந்தால் நீங்கள் இயற்கையான இதுகளை தான் பாவிக்க வேணும். நீங்கள் அந்த இதுகளை பாவிச்சதால இப்போ அசைன் அப்படியான இதுகளை பாவிச்சதால இந்த பூச்சிகள் செத்துட்டுது. பாரு, இந்த செப்பு வண்டை காண இல்லை, இருக்கிறத கொஞ்சம் தான் கிடக்குது. என்ன பாருங்க, இது நிறைய வந்து அப்போ இது அது இப்போ அதுகள் இந்த பாருங்க, இந்த மணிச்சத்தம் கேட்குது உங்களோட இதில் மணிச்சத்தம் கேட்கறனாடி பிளாக்கோட்டை குருவி வராது.
சரி,
பச்சை புழு இல்லை, பச்சை புழுவே முழுக்க செத்துட்டுது. இப்போ இது அதுகளை இப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் அழிக்க இது அழிக்க வேணும் வேண்டாம். இயற்கையான இருந்தாலப்பன் வேப்பெண்ணையும் மஞ்சள் தூளும் கலந்து போட்டு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்களா என்றால் இல்லாமல் போகும் என்று நான் நினைக்கிறேன்.
அதுக்கு
சரியோ? அதுதான் சரியான மதில், சரியான வழி.
அங்கே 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 ஒரு அண்ணன் அந்த அல்லியில் விற்கிற ரெண்டு மருந்து சொன்னார்.
அதைத்தான் அளவணியம் தடிக்க ஏன் இது எல்லாம் ஆகுது முதல்.
அதான்
இப்போ என்ன மாதிரி அதுக்கு இந்த பேன் சாக இல்லை. பேன் பாருங்க மேலே தான் இருக்குது. பேன் பேன் கீழே இருக்கல. கீழே இப்போ கீழே இல்லாமல் இப்போ மேலே வர்றதுக்கு காரணம் இது பசலை கூடி என்ன
அந்த பிஞ்சு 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 பிஞ்சல பிஞ்சல இல்லை எல்லாத்துலையும் பிடிச்சிட்டு. ம் அதை விட இதை பாகண்டிலையும் பிடிச்சிட்டு
பா பாவக்கண்டில் பாரு, பாவக்கண்டிலாம் இதாக போயிட்டு என்ன என்ன
இந்த கண்டில எல்லாம் பிடிச்சிருந்தாரு. அந்த கடையில் அண்ணன் சொன்ன மாதிரி அதை வேண்டி அடிச்சினாங்க, கொஞ்சம் குறைஞ்சிட்டுது, கலண்டுடுது. கண்டு கொஞ்சம் பாடி போயிருக்குது.
அதுக்கு காரணம் ஐயா, அதுக்கு இயற்கையான மருந்துகள்லாம் பாவிக்கணும். நீங்கள் அந்த கடையில் விற்கிற செயற்கையான இதுகளை வேண்டி அடிக்க அதை என்ன செய்தால் இது இந்த இப்போ பாவக்கன்று அதுகளெல்லாம் இலங்கையில் உள்ள பயிர்கள் என்ன, அவங்க இலங்கையில் உள்ள பயிர்கள் அவங்க பாவக்கன்றுக்கு கத்திரிக்காய் கணக்கெல்லாம் ஒன்றும் அடிக்க மாட்டாங்க என்ன, அவங்க பெருசாக ஒன்றும் அடிக்கிறே இல்லை தானே. ஏன்னா அவங்க குலை தாக்குறவங்க, குலைக்கு நல்ல மாதிரி மண் அமைஞ்சி வரும். அப்போ அமைஞ்சி வரைக்கும் அது இதாக வருது. இதுகள் பாருங்க எல்லாம் மஞ்சள் அடிச்சு போயிருக்கு என்ன
அங்கே அந்த பொருளோன் மருந்துகள் அடிக்கிறவங்க சில நேரத்தில்.
அது இல்லை. அதுகள் ஐயா பெரிய புகழக்கண்டு அப்படியான பயிருக்கு தான் அடிப்பாங்க என்ன. இதுகளுக்கு இதுகளெல்லாம் பாருங்க, இதெல்லாம் மெல்லிய பயிர்கள் என்ன.
இதுக்கு ஊரில் இருந்து தமரம் தான் எடுக்கணும். தமரம் எடுத்து அடிச்சுட்டா சேர்ந்து வளர்றார்
ம் இது கூட
ஐயா.
ஐயனே. இப்போ இந்த செடிப்பேன் பிடிக்கிறதுக்கு சமநிலை இல்லாததும் ஒரு காரணமாக இருக்கு என்ன. அதாவது வந்து என்னண்டா ஐயா, இப்போ இவியல்கிட்ட இப்போ ஊரில் அதான் விடுங்க. இப்போ இங்கே நெதர்லாந்தில் என்னென்றால் ஒரு ஒரே பயிரை நீட்டுக்கு நடுறதில்லை இவர்கள்.
ம்
இப்போ மிளகு கண்டு நட்ட வேணாம், மிளகு கண்டே நீட்டுக்கு நடுற வேண்டிய இல்லை. இப்போ பாருங்க, இப்போ இங்கே இதில் பிடிச்சிருக்குது என்னென்றால் இப்போ உங்களோட கடலை இதில் பிடிச்சிருக்குது, ஆ பைத்தம் பாவக்காயில பிடிக்குது. என்னன்னா நீங்கள் பக்கத்தை பக்கத்தை பாவக்காய் மரத்தையே தொடர்ந்து நடுறீர்கள். அப்படி நடக்கூடாதாம். அதாவது இப்போ ஒரே லைனில் இதுல ஒரு இப்போ இதில் பாவக்காய் மரம் நட்டால் அடுத்தா போல ஒரு மிளகாய் மரம் தான் நடவணும். இது அடுத்த மரம் இப்போ பாருங்க, உங்களோட வண்டுகளை இப்போ அந்த செடிப்பேனை பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பிடிச்சிருக்கு. ஆனால் பக்கத்தில் உள்ள இதுவெல்லாம் அடுத்த பக்கத்தில் உள்ள இதுவெல்லாம் பிடிக்க இல்லை.
என்னண்டு அப்படி ஒரு நேருக்கு தான் நட வேணும்.
நேரத்துக்கு தான் நடவணும் ஐயா. நாங்கள் இந்த நேரத்துக்கு ஐயா ஒரே பயிரை நடுறோம் ஐயா.
அது இப்போ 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 எங்களை ஊரில் ஒரு இதையா இவர்கள் அப்படி நடக்கிற இல்லை.
சரி.
இவர்கள் என்னென்றால் இப்போ இது ஒரு பயிரை நட்டால் அடுத்த பயிர் வேறு கொண்டு தான் நடுகிறோம்.
அவங்க பெரிய தோட்டக்காரங்களெல்லாம் தோழன் போட்டால் தோழன் தான்.
அது சோ சோளத்துக்கு இது வராது ஐயா, எல்லா பயிருக்கும் வர்ற இல்லை.
வராதா?
இப்போ சோளத்துக்கு இது வர்ற இல்லை. சரி, இந்த கடை இந்த இதுக்கு தான் வருது, கடலைக்கு உருளைக்கிழங்கைக்கும் வர்ற இல்லை.
வரையா? உருளைக்கிழங்குக்கும் வராது.
இப்போ மற்றது என்னென்றால் இவர்கள் இந்த இப்போ அவர்கள் தோட்டம் செய்ய மற்ற சின்ன சின்ன புழுக்களையோ இந்த இதுகளையோ கொல்ற மருந்தெல்லாம் அடிக்கிற இல்லை.
சரி.
இப்போ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே உருளைக்கிழங்கு தான் நட்டிருப்பாங்க. ஆனால் உருளைக்கிழங்கு இந்த பேன் வராது. என்னென்றாலேயே
உருளைக்கிழங்குல உண்டு இல்லை இல்லை அது உருளைக்கிழங்குல உண்டு இல்லை. ஆனால் அகலான் தான் முழுது.
அதான் அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. இப்போ இங்கே பாருங்க, இந்த இது கடலாக இருக்கிறதோ இதுல இது ஃபுல்லாக ஒரே பக்கம் கடலையாக தான் நட்டுருக்கிறேன், பக்கத்தை பாவக்காய் மரத்தை நட்டுருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
சரியோ, இது ரெண்டையும் சின்னது. சரியோ, மற்றதை விட சின்ன இல்லை.
ஆ ஆ
மற்றதை விட மற்றதை இருந்தால் இப்போ இப்போ இதுல ஒரு இந்த கடலை மரம் இருந்து அடுத்தாப்புல ஒரு பாவ ஒரு பப்பரிக்காய் மரம் இருந்தால் இது மாதிரி அடுத்ததுக்கு பரவ மாட்டார்.
அது அது
இது அப்படி ஒவ்வொன்றுக்கும் தொடர்ந்து தொடர்ந்து பக்கத்து ஒரே மரம் நிற்கிறாடி தொடர்ந்து பறந்து அவர்கள் இந்த இதுவரை எல்லாம் சம இந்த உங்களோட விவசாயிகள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா என்றால் நடுறதுண்டா வெங்காயம், உருளைக்கிழங்கு ரறையில் தானே இதெல்லாம் ஒரு ஒரு நாட்டில் தான் ஏன்னா அவர்கள் வருது.
அது அது அவங்க இந்த கடையில் பெருசாக நடுறதில்லை.
நாங்கள் என்ன செய்கிற மாதிரி இருந்தாலையா இப்போ இயற்கையில் இயற்கை இப்போ இயற்கையாக தோட்டம் செய்ய வேணுமே இருந்தால் அளவான பசலை போடணும்.
ம் அதுதான் நாங்கள் சும்மா கிடக்காண்டுட்டு குதிரை அள்ளி அதுதான்.
இது கொஞ்சம் அது சாணம் சும்மா கிடைக்குதுன்னு கூட அள்ளி கொண்டாந்து போட்டது தானே. இல்லை சாணத்தில் அமிலம் கூட என்ன இப்போ அமிலம் கூடன்ற நாடு அது அமிலத்துக்கு இந்த இதை இது வருது, இந்த பேன் வந்துடுது,
ஆ இனிமே அது உடன் சாணம் போட்டாலும் அந்த குதிரை சாப்பிட்ட புல்லு புல்லு முளைக்குது.
இப்போ புல்லு முளைக்கும். அதுக்கு ஒன்றும் செய்ய இல்லாத அது உண்மையிலே இயங் இலங்கையிலே அப்படி இல்லை.
அது
அவியல் என்ன செய்வினமா இருந்தால் சாணத்தை அள்ளி தோட்டத்தில் போடுறது எதுவே ஒரு இடத்த கொண்டாந்து குவிச்சு தான் முடிவினம்.
ஒரு மூட்டை குவிச்சு அது அங்கே இங்கே வார வருஷம் தான் போடுவாங்க இந்த.
என்ன வாரம் வருஷம் தான் போடுவாங்க அவங்க.
ம்
ஒருக்கா தான் பசலை போடுறது, ரெண்டாம் தரம் பசலையே போடாம தானே.
ஆ
அதாவது புயலக்கண்ணு நட்டு போட்டு புடுங்கி போட்டு வெங்காயம் நடுப்பாங்களா?
ஆ ம்
வெங்காயத்துக்கு ஒரு பசலையும் போடுறோம். என்ன புயலக்கண்ணுக்கு போட்ட பசலையிலேயே வெங்காயத்தை நட்டுருவாங்க. இது நாங்கள் அப்படி இல்லை, ஆறு மாசத்துக்கு தான் தோட்டம் ஒரு ஒருக்கா தான் தோட்டம் செய்கிறோம்.
ம்
ஆனால் பசலை நிறைய போடுறோம். போன வருஷம் போட்டவங்க நாங்கள் இந்த வருஷம் பசலையை போடுறோம். இப்போ இந்த மண்ணும் பழுதா போய் நம்ம ஆயிடுச்சு. இந்த மண்ணும் பெரிய நல்ல மண் மாதிரி இந்த பசலை கூடி எங்களை மண் பழுதா போயிட்டுது, களித்தன்மையான மண்.
அது ஒரு இதுக்கு கூடிய களித்தன்மை
அதோடு நாங்கள் இப்படி இந்த என்னென்னா ஒரு சின்ன ஒரு பூச்சியை கண்டவுடனே உடனே போயிட்டு மருந்தை பண்ணி வந்து அடிக்கிறதால அந்த பயிர்கள் அந்த பூச்சிகள் செத்து போயிட்டு, அது சிவப்பு வண்டு, பச்சை பூச்சி, எறும்பு, மற்றது இந்த வண்டு, என்ன வண்டு, மற்றது பிளாக்கோட்டை குருவி,
அடிச்சு ம் ஆ ஆ கொண்டா குருவி பறந்துடும் அது. ம்
பிளாக்கோட்டை குருவியா அதாவது வந்து அது இந்த இந்த மணிச்சத்தத்துக்கு வராது. சரியா?
ம்
மணிச்சத்தம் அதுக்கு கேட்கறது, அதுக்கு இது போகக்கூடாது அபாயம் என்ற மாதிரி அது நினைக்கிறது. ஆனால் மூணு பூச்சியை தான் தின்ன முடியும்.
அதுக்கு அது அது ம்
என்ன கொஞ்சம் கூடுதலாக பூ இந்த மாதிரி இந்த வடிவ தோட்டம் செய்யணுமே இருந்தாலேயோ பசலையே அளவை போடணும்.
சும்மா பொழுதுபோக்கு துவங்கினாங்க, இப்போ தெரியுது கஷ்டம்.
இல்லை பொழுது ஐயா பொழுதுபோக்குக்கு தான் செய்கிறது தோட்டம். இங்கே ஈரோப்பாயில் ஒரு தரம் வசதிக்கு செய்கிறது.
ம்
சில ஜனம் அதாவது தாங்கள் தங்களை சாப்பாட்டுக்கு செய்கிறது. இப்போ நீங்களும் என்ன ஏரியால் சமைக்க என்ன கடைசி மிஞ்சிறதை கொண்டு வந்து கோயிலில் கொடுத்துட்றீர்கள்.
ம் ஆ
அதுதான் நடக்கிறோண்டு. அப்போ கோயில் அப்போ என்ன உங்களுக்கு பொழுது போக இல்லைன்னா பொழுது போக இல்லைன்னு செய்கிறதுக்காக கொஞ்சம் இப்போ பாருங்க, ஏதோ கொஞ்சம் கா பாருங்க, ஒரு கால் மருந்து போன போனாலும் அஞ்சு ரூபா பத்து ரூபா போகுது.
ம் ம்
தெரியும் எவ்வளோ காசு செலவழிக்கிறது?
ஆ
என்ன ஒரு இருநூறுவா செலவழித்து இருபத்தஞ்சு ரூபா வருமானம் வர்ற இல்லை, இருநூறுவாவும் எவ்வளோ உடம்பு செய்து கடைசி பிரியோசனை வினா போகிறேன் என்னன்னா இந்த இதால
வெதர்கள் மழைகள்
விதரில் ஒன்று என்னென்னா இங்கே பாருங்க, நம்பி ஒன்றுமே செய்ய முடியாது.
நம்பி நம்பி நடையிலாது. இங்கே பயிர் தான் அவங்களுக்கு இந்த நாட்டுக்கு சரி.
இந்த நாட்டுக்கு இங்கே இப்போ வெங்காயம் உருளைக்கிழங்கும் போஞ்சி அதெல்லாம் சரி.
போஞ்சி சின்னமோன்
இப்போ நாங்கள் கத்திரிக்காயும் இதையும் நடவணும். பாவக்காய் இல்லாமல் ஒரு மெல்லிய ஒரு மரம், என்ன சரியான மெல்லிய மரம் அது தெரியும்.
மரம் தாங்காது. ம்
அதை பராமரிக்கிறது கொஞ்சம் சரியான கஷ்டம்.
குடலை ஓ
தோட்டம் செய்யுங்க ஐயா, ஆனால் அந்த பசலையை அளவா போடுங்கோ. மற்றது இந்த பராமரிக்கிறதையும் ஒரு அதாவது வந்து தெரியாது, இயற்கைக்கு ஏற்ற மாதிரி தோட்டம் தான் எங்களை செய்யுங்க.
நடக்கும். ம் ஆ
என்ன நீங்கள் தோட்டம் செய்கிறதால எங்களுக்கு கொஞ்சம் நல்ல தான், நாங்கள் கொஞ்சம் கண்டுக்கிறதால அது இது நடக்குது.
ஆ
தோட்டத்துக்கு அந்த கோயிலுக்கு கொண்டு வந்து வியாபாரம் கோயிலுக்கு கொண்டு இது எந்த மிஞ்சி ரெண்டாலும் மார்க்கெட்டில் கொண்டு விற்கிற இல்லை தானே. யார் எந்த ஒரு தமிழனும் கோயிலில் கொண்டாந்து தர்றதானே.
இல்லை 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 பூசணி கோயில் பக்கத்தில் இருக்கிற வழியா
கோயில் பக்கத்தில் இருக்கிறதானே கொண்டாந்து தாரியல். ஓகே, எல்லாம் நல்ல மாதிரி.
இந்த முறை பூசணி வந்தால் கொடுக்க வேண்டியா
பூசணி பூசணிக்கு இந்த இது வராது, பேன் வராது.
அது வராது. ம்
இப்போ பாருங்க, பூசணிக்கு வராது, மற்ற பேர்கள் தக்காளிக்கு வராது. ஆனால் வர்றது இந்த இதுகளுக்கு பூ இதுக்கு பக்கம் வரும், பாவக்காய்க்கு பூ பீட்ரூட்டுக்கும் வரும்.
ரெண்டு மூணு வீட்டோட்டியும் வரும் மேம். ஆ என்ன
அதுக்கு நீங்கள் உண்மையிலே தரையே ஒரே இதாக இருக்கணும், பசலை ஒரு அளவு தான் போடணும். மற்றது இயற்கையான இது செய்ய என்றால் மஞ்சள் தூளும் வெப்பெண்ணையும் தான் அடிக்க வேணும். இது எங்கட குறைபாட்டில் அங்கே உள்ள இங்கே உள்ள மருந்துகளை வேணும் இதை அடிச்சிங்க என்றால்
ஒரு தடவை கேட்குறானே அபிப்பிராயம்.
அபிப்பிராயம் கேட்கிறதானே. ஒவ்வொருத்தையும் அபிப்பிராயம் அதுதான் வருது. நாங்கள் கலந்து இல்லை இருக்கிறோம். என்ன ஒரே அடியாக தமிழன் இல்லை இல்லை எல்லாரும் தான் கலந்து இருக்கிறாங்க.
ம்
அப்போ அவன் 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 வெள்ளையர் சொல்ற போன முறை தோட்டம் செய்தானே இந்த நாங்கள் போய் கேட்க அவன் பாவக்காய் மரம் நட்டிருக்க மாட்டான் வாழ்க்கையில். என்ன நாங்கள்லாம் வேண்டி நடுறோம்.
ம் ஆ
என்ன இப்போ எங்களுக்கு எங்களை வயலில் போகுது. வணக்கம், பேருந்து மாறண்டாப்பா.
இவ்வளோ அப்பா இவ்வளோ நேரம் நல்ல கருத்துக்கள் சொன்னதுக்கு நன்றி. வணக்கம்.
ஓகே ஓகே,
ம் சந்திப்போம்.
என்ன?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. எல்லாம்.